அனைவருக்கும் வணக்கம். இந்த திருக்குறளில் அதிகாரம் 43 அறிவுடைமை, குறள் எண் 429. எதிரதாக் காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், பின்னர் வரக்கூடிய துன்பத்தை முன்னரே அறிந்து அதிலிருந்து காத்து கொள்ளக்கூடிய அறிவை உடையவருக்கு அவர் நடுங்கக்கூடிய வகையில் துன்பம் ஒன்றும் வராது என்று வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் வாயிலாக நமக்கு விளக்குகிறார்கள். அறிவுடையார் எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்க மாட்டார்கள். எதையும் உற்று நோக்குவது மட்டுமல்ல, ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்த்து ஒருவர் நம்மிடம் கொடுத்த ஆவணம் சரிதானா என்று சரிபார்த்த பின்புதான் கையொப்பம் இடுவார்கள். இதனால் பின்வரும் விளைவுகள் நம்மை ஒன்றும் செய்யாது என அறிந்த பின்புதான் எதையும் செய்வார்கள். அறிவில்லாதவர்கள் சிற்றின்ப விரும்பிகள் இன்றைய பொழுது நல்லா போனால் போதும் என்று குற்றம் புரிந்த முகம் தெரியாத எவரோ ஒருவருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு விடுவார். அன்றைய தினத்திலிருந்து அவருக்கு நெஞ்சம் நடுங்கும்படியான துன்பம்தான் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். இப்படியான செயல்களினால் பின்வரும் துயரங்களை முன்கூட்டியே அறிந்து காத்து கொள்ள வல்லமையான அறிவுடையவர்களால் மட்டும்தான் முடியும். அவர்களுக்கு பின்னால் நெஞ்சம் நடுங்கும்படியான துன்பம் வராது எப்போதும் என்பதையே எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய் என்ற குறள் மூலம் பின்னர் வரப்போவதே முன்னே அறிந்து காத்து கொள்ள வல்ல அறிவுடையவர்களுக்கு நெஞ்சம் நடுங்கும்படியான துன்பம் வராது என்று வள்ளுவ பெருந்தகை நமக்கு இந்த குறள் வாயிலாக எடுத்துரைக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.